Hi friends, welcome to pretty family. நம்ம pretty ஃபேமிலியில் இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் கூட தான் வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவோட எண்டிங் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பெண்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெண்களுடைய செல்ஃப் கேரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து கண்டிப்பாக நம்மளால் செல்ஃப் கேர் பண்ண முடியும். அதுவே வந்து ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக செல்ஃப் கேர் பண்ண முடியாது. ஸோ அவங்களுடைய ஒர்க் வந்து டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அவங்கள வந்து கவனிக்கிறது ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். இந்த கஷ்டத்தை தான் நம்ம எப்படி வந்து செல்ஃப் கேர் பண்ணுறது, அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய செல்ஃப் கேர் பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய லைஃப் வந்து நல்லாயிருக்கும். நம்ம செல்ஃப் கேர் பண்ணலை அப்படின்னா நமக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற டென்ஷன் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். இந்த மாதிரி இல்லாமல் நம்மளுடைய உடம்பை வந்து நம்ம கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்மளுடைய லைஃப் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வீட்டில் பிள்ளைங்களும் நல்லா ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய மைண்டு வந்து நல்லாயிருக்கும். ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் வந்து நமக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்மளுடைய ஹெல்த்தை நம்ம கண்டிப்பாக கவனிச்சே ஆகணும். ஒரு வீட்டில் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் நல்லா இருந்தால் மட்டும்தான் வீட்டில் இருக்கிற எல்லா மெம்பர்ஸுமே ஹெல்த்தியாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒர்க்கிங் உமன்ஸ் வந்து நல்லா இருந்தால் மட்டும்தான் வீட்டில் இருக்கிற மற்ற மெம்பர்ஸ் வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க. நம்ம லைஃப்பில் நம்மளுடைய ஹெல்த் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். லேடிஸ்க்கு எவ்வளவோ பிரச்சனை வந்து கண்டிப்பாக உடம்புல வரும். ஸோ அதை வந்து நம்ம கவனிக்காமல் விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நமக்கு பெரிய ஒரு ப்ராப்ளமாக ஃபேஸ் பண்ணுற மாதிரி வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து நம்மளுடைய ஹெல்த்தை வந்து பாதிக்காத மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய லைஃப்பில் நம்ம ஹாப்பியாகவே இருக்கலாம். எப்போவுமே ஹாப்பியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். நம்ம லைஃப்பில் நம்மளுடைய ஹெல்த்தை எப்படி கேர் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய ஹெல்த்தை வந்து கேர் பண்ணுறதுக்கு மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம ஹெல்த் செக்கப் வந்து பண்ணிக்கணும். நம்மளுடைய ஹெல்த்தை வந்து நம்ம செக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்புல எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்மளுடைய லைஃப் வந்து ரொம்பவே சூப்பராக ஸ்மூத்தாக வந்து நகர்த்திட்டு போகலாம். லேடிஸ்க்கு எப்போவுமே நிறைய வேலைகள் இருக்கும். காலையில் வந்து டிஃபன் செய்யும்போது பசங்களுக்கு, ஹஸ்பண்ட்க்கு, வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம சமைச்சு கொடுப்போம். ஸோ நம்ம வந்து நம்மளுடைய டைமை வந்து நம்ம ஒதுக்கவே மாட்டோம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபனே பண்ண மாட்டோம். ஸோ அந்த டென்ஷன்லேயே வந்து நிறைய பேர் எல்லாருக்குமே செஞ்சு கொடுத்துட்டு நம்மளுடைய செல்ஃப் கேர் நம்ம பண்ணவே மாட்டோம். காலையில் டிஃபனே பண்ணல அப்படின்னா நம்மளுடைய ஹெல்த் எங்கே நல்லாயிருக்கும் சொல்லுங்கள்? அந்த மாதிரி காலையில் நம்ம ஹெல்த்தை வந்து நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கரெக்டான டைமுக்கு கரெக்டான ஃபுட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளுடைய லைஃப் வந்து சூப்பராக வந்து இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து காலையில் டிஃபன் பண்ணாமல் நம்ம வந்து ஏதோ காஃபியோ டீயோ குடிச்சிட்டு நம்மளுடைய லைஃப்பை நகர்த்திட்டு போயிட்டே இருந்தோம் அப்படின்னா அது நமக்கு இப்போ நல்லாயிருக்கும். வயசாக வயசாக நம்மளுடைய ஹெல்த் வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்மளுடைய ஹெல்த் வந்து கேர் பண்ணிக்கணும். குழந்தைங்களுக்கு சமைச்சு கொடுத்தே ஆகணும். அதே மாதிரி ஹஸ்பண்ட்க்கு ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சே ஆகணும். இந்த மாதிரி நிலமையில நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம வந்து நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பசங்களையும் ஹஸ்பண்டையும் நம்ம கேர் பண்ணணும் அப்படின்னா அப்போ நம்மளுடைய உடம்பு வந்து நல்லா ஒத்துழைக்கும். ஸோ குழந்தைங்கள நல்லா பார்த்துக்கலாம், ஹஸ்பண்டையும் நல்லா பார்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு பத்தாயிரம் சம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய நம்மளுடைய ஹெல்த் வந்து நம்ம ஒத்துழைச்சா மட்டும் தான் நம்ம பண்ண முடியும். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஹெல்த்தை வந்து கண்டிப்பாக கேர் பண்ணியே ஆகணும். இந்த மாதிரி கேர் பண்ணாதவங்க கண்டிப்பாக வந்து கேர் பண்ணிக்கோங்க. மந்த்லி ஒன்ஸ் வந்து உங்களுடைய செக்கப் பண்ணிக்கோங்க. ஹெல்த் வந்து நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம சம்பாதிக்க முடியும். உடம்பு நல்லா இருக்கும்போது தான் நம்மளுடைய வேலைகள் வந்து நல்லா நடக்கும். இல்லைன்னா நமக்கு சோம்பேறித்தனமாகவே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுடைய ஹெல்த்தை வந்து கண்டிப்பாக நம்ம பார்த்தே ஆகணும். ஹவுஸ் ஒய்ஃபை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் குக்கிங் செஞ்சு முடிச்சுட்டு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஹஸ்பண்டை ஆஃபீஸுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மீதமுள்ள நேரத்தில் மட்டும் தான் அவங்க வந்து அவங்களுடைய கேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப் இருக்கிறவங்க கொஞ்சம் கேர் பண்ணிக்கலாம். அதுவே வந்து ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுடைய ஹெல்த்தை வந்து கொஞ்சம் கேர் பண்ண முடியாமல் போயிடும். அந்த மாதிரி நேரத்தில் ஏதாச்சும் ஒரு ஹெல்த்து ட்ரிங்க்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. டெய்லி ஒரு ஹெல்த் ட்ரிங்க் எடுக்கிறதுனால நம்மளுடைய ரொம்ப உடம்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அது வந்து ஹெல்த் ட்ரிங்க் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஹெல்த்தை வந்து அதை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி இருக்கிறத பார்த்துக்கணும். நம்ம எந்த மாதிரி ஹெல்த் ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அந்த ஏபிசி ஜூஸ் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது, அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பீட்ரூட் ஜூஸ் மட்டுமே வந்து போட்டு குடிக்கலாம். இந்த பீட்ரூட் ஜூஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஹெல்த்தும் வந்து நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் நம்மளுடைய ஃபேஸ் வந்து ஒரு க்ளோனஸ் கொடுக்கும். அது வந்து நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து கரெக்டாக லெவன் ஓ கிளாக் வந்து இந்த மாதிரி எடுத்துப்பேன். அப்படி நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறவங்களா இருந்தீங்க, ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் ஒரு இதில் வந்து கண்டெய்னரில் போட்டு எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து லெவன் ஓ கிளாக் குடிச்சிக்கலாம். அந்த மாதிரி குடிச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய ஹெல்த் வந்து நல்லாவே இருக்கும். நம்மளுக்கு வந்து மந்த்லி பீரியட்ஸில் பிரச்சனையே வராது. நிறைய பேருக்கு வந்து மந்த்லி பீரியட்ஸில் நிறைய பிரச்சனை வருது. ரெண்டு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை பீரியட்ஸ் ஆகுறது, பீரியட்ஸே ஆகாமல் இருக்கிறது, தைராய்டு பிரச்சனை, இது எல்லாமே வந்து அது வந்து சால்வ் பண்ணிடும்.
ஏதாச்சும் ஒரு ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். என்னடா காயில் என்னடா சத்து இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. கண்டிப்பாக வந்து பீட்ரூட்டும் ஆப்பிளும் கேரட்டும் இது மூணுத்துலேயுமே வந்து இருக்கிற சத்து வந்து நம்மளால் சொல்லவே முடியாது, அவ்வளோ சத்து இருக்குது. பிள்ளைங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் அப்படி இல்லைன்னா டெய்லி ஈவினிங்கில் ஒரு முறை ஏபிசி ஜூஸ் வந்து கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால குழந்தைங்க வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. குழந்தைங்க ஹெல்த்தியாக இருக்காங்க அப்படின்னாவே நம்ம வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருப்போம். அதே மாதிரி ஹஸ்பண்ட்க்கும் வந்து ஒரு கிளாஸ் போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களும் ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஆக மொத்தம் வந்து வீட்டில் எல்லாருமே ஹெல்த்தியாக இருந்தா அப்படின்னா நம்மளுடைய லைஃப் வந்து நல்லா ஸ்மூத்தாக நம்ம நகர்த்திக்கிட்டு போகலாம். இந்த வீடியோவில் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலில் நம்மளுடைய இதில் வந்து நம்ம டெய்லரிங் கிளாஸ் வந்து எடுத்துகிட்ருக்கோம். டெய்லரிங் ஆரி கிளாஸ் ரெண்டுமே எடுத்துகிட்ருக்கோம். யாருக்குன்னா இன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அபவுட் செக்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கோங்க. பெண்கள் வந்து கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு கைத்தொழில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய லைஃப் வந்து எங்கேயோ போயிடும். இந்த காலத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சம்பாதிச்சா மட்டும்தான் லைஃப் வந்து நல்லா ஸ்மூத்தாக போகும். ஏன் அப்படின்னா தேவைகள் ந அதிகமாக ஆக ரெண்டு பேருமே சம்பாதிச்சா மட்டும்தான் இப்போ இருக்கிற தேவைகளை நம்ம பூர்த்தி செய்ய முடியும். அதனால் ஏதாச்சும் ஒரு கைத்தொழில் லேடிஸ் வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா லைஃப்பில் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவங்க கையில் ஒரு பத்தாயிரம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். லேடிஸ்னால் சும்மாவே கிடையாது, நம்ம எவ்வளோ வேலை செய்கிறோம், அதில் ஒரு வேலையாக வந்து இதை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய லைஃப் வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நம்மள பிள்ளைங்களுடைய பூர்த்திகள் எல்லாமே, அவங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யலாம். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் அபவுட் செக்ஷனில் நம்பர் இருக்குது. ஆரி கிளாஸ், டெய்லரிங் கிளாஸ் யார் யார் ஆஃப்லைன் ஆன்லைனில் கற்றுக்குறீங்களோ வந்து கற்றுக்கலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் அபவுட் செக்ஷன்லேருந்து நம்பர் எடுத்து கண்டிப்பாக கால் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸுமே கலெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்கு வரலாம். நம்ம வந்து குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்ஸ் வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீக்லி வந்து ஒரு முறை ஏபிசி ஜூஸ் கொடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஏதாச்சும் தானியம் வந்து வகைகள் கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. குழந்தைங்களுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அதிலே வந்து ஹெல்த்தியான ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. குழந்தைங்க வந்து கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அது வந்து ஒரு கட்லெட் மாதிரியோ அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஹெல்த்து ஃபுட்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஃப்ரைட் ரைஸ்லேயே நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னு நிறைய காய்கறிகள் போட்டு நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியே இருக்கிற ஃபுட்டை வந்து வாங்கி கொடுக்காம நம்ம வீட்டிலே வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்களுடைய ஹெல்த் வந்து ரொம்பவே முக்கியம். பெண்கள் வந்து எப்போவுமே தன்னம்பிக்கையை வந்து இழக்கக்கூடாது. நம்பிக்கையை மட்டும் வச்சுட்டு நம்ம வேலை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய லைஃப் வந்து எங்கேயோ போகும்.
செல்ஃப் கேர் வந்து ரொம்பவே முக்கியம். நம்மளுடைய செல்ஃப் கேர் இருந்தால் மட்டும்தான் நம்ம லைஃப்பில் நம்மளால் நல்லா வாழ முடியும். நம்மளுடைய செல்ஃப் கேர் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்ஃப் கேரில் நிறைய வகைகள் இருக்குது. நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே இந்த அழுக்கு நைட்டியை போட்டுக்கிட்டு நம்ம சுற்றக்கூடாது. நம்ம வந்து காலையில் எந்திரிச்ச உடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நல்ல ஒரு ட்ரெஸ்ஸு, அப்படி இல்லைன்னா நல்ல ஒரு சாரீ வேர் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் இருந்தோம் அப்படின்னா ஒரு குட் வைப்ஸ் வந்து நம்ம கூடயே வந்து சுற்றுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஒரு அழுக்கு நைட்டி போட்டுட்டு நம்ம சுற்றிட்டே இருந்தோம்னா எங்கள் லைஃப்பில் வந்து சந்தோஷம் இருக்க சொல்லுங்கள். ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்கு வந்த உடனே நம்மளை பார்த்தாங்க அப்படின்னாவே அவங்களுக்கு ஒரு குட் வைப்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். நம்ம வந்து ஒரு அழுக்கு நைட்டியை போட்டு நம்ம சுற்றிட்டே இருந்தோம் வீட்டில் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆகிடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்மளுடைய லைஃப்பை நல்லா போகணும் அப்படின்னா நம்ம வந்து எனர்ஜெட்டிக்காக, அதுவும் இல்லாமல் நம்ம வந்து நல்ல ஒரு மைண்டோடு இருந்தோம் அப்படின்னா லைஃப் வந்து நல்லா நகர்த்திட்டு போகலாம். லைஃப்பில் சந்தோஷம் வந்து ரொம்ப முக்கியம். நல்லா சிரித்து வாழ்ந்தால் எவ்வளோ வந்து ஹாப்பியாக இருக்கிறோமோ அவ்வளோ வந்து நல்லாயிருக்கும் உடம்பு. நல்லா சிரித்து நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய லைஃப் வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது வந்து எங்கள் பாட்டி வந்து எனக்கு சொல்லி கொடுத்தது. நம்ம வந்து எப்போவுமே சிரிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம லைஃப் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் அது வந்து இது வரைக்குமே வந்து உண்மைதான், எல்லாருமே சொல்கிற ஒரு வார்த்தை தான். நம்ம லைஃப்பில் நம்மளுடைய ஹெல்த்து ரொம்பவே முக்கியம். மந்த்லி பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து என்ன மாதிரி ஒரு இது பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்த்லி பீரியட்ஸில் கண்டிப்பாக ஒரு இரிட்டேட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் வயிறு வலி வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து ஹாட் வாட்டர் குடிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வயிறு வலி கண்டிப்பாக பறந்து போகும். எனக்கு வந்து மந்த்லி பீரியட்ஸில் வயிறு வலி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நான் இந்த இது வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன். ஃபஸ்ட் டே அன்றைக்கி லைட்டாக ஹாட் வாட்டர் நம்ம குடிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வயிற்றில் இருக்கிற அந்த அழுக்குகள் வெளியே வந்துருச்சு அப்படின்னாவே நம்மளுடைய வயிறு வலி வந்து வராது. இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கும் ஒத்துக்கும். இப்போது ஏஜ் அட்டன் ஆன பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக ஒத்துக்கும். ஏன்னா அந்த பசங்க தான் ரொம்ப ஸ்கூலுக்கு போகும்போது கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, இந்த வலிகள் எல்லாம் சமாளிப்பாங்க. ஸோ இந்த வலிகள் சமாளிக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு சொல்யூஷன் மலை வேப்பிலை, கொஞ்சமாக மலை வேப்பிலை கொடுத்துட்டே வந்தீங்கன்னா வயிறு வலி வந்து வராது. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.